Praise the Lord. எங்கள் திருச்சபையிலிருந்து இன்றைய மன்னா உங்களுக்காக. பிரியமானவர்களே, மூன்று நண்பர்கள் சேர்ந்து மீன் பிடிக்க செல்கிறார்கள். அதில் ஒருவனுக்கு மீன் பிடிக்க தெரியாது. இருந்தாலும் நண்பர்களோடு சேர்ந்து சென்று அவர்கள் மீன் பிடிப்பதை வேடிக்கை பார்க்கிறான். தனக்கும் ஒரு மீன் பிடித்து தரும்படி கேட்கும் பொழுது ஒருவன் அதற்கு மறுத்து, அதற்கு பதிலாக உனக்கு கற்றுத்தருகிறேன் என்கிறான். அவனுக்கு அதில் விருப்பமில்லை. இன்னொருவன் அந்த உதவியை சற்றென்று செய்கிறான். ஒரு வசனம் வாசிக்கலாம். சங்கீதம் நூத்தி இருபத்தி ஒன்று ஒன்று. எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன் என்று இங்கே பார்க்கிறோம். பிரியமானவர்களே, உதவி என்று ஒரு சில சூழ்நிலைகளில் நமக்கு முக்கியமான அல்லது நெருங்கிய சிலரிடம் கேட்பது வழக்கம். ஆனால் எல்லா நேரங்களிலும் நாம் எதிர்பார்க்கும் உதவி சரியான நேரத்தில் கிடைப்பது சற்று கடினம். கர்த்தராகிய நம் தகப்பன் சில நேரங்களில் உதவியை தாமதமாக அனுப்பி நமக்கு விசுவாசத்தை கற்றுக் கொடுக்க விரும்புகிறார். நாம் அதை சரியாய் புரிந்து கொள்ளாமல் மனிதனின் உதவியை நாடுகிறோம். அடிக்கடி மனிதரிடம் உதவி கேட்பது ஒருவித சலிப்பையும் வருத்தங்களையும் உண்டு பண்ணும். உதவியும் ஒரு கட்டத்தில் அற்றுப்போகும். அதற்காகத்தான் நாம் ஆண்டவர் அவரை மட்டுமே நோக்கி பார்க்கும்படி செய்யவும் விசுவாசத்தை கற்றுக் கொடுக்கவுமே சில பேருடைய உதவிகளை நமக்காக அடைத்து வைக்கிறார். மனிதனின் உதவி கிடைக்காவிட்டால் நாம் சோர்ந்து போவோம், ஏமாற்றம் அடைவோம். அதனால் எப்பொழுதும் உதவி செய்யவும் ஏமாற்றம் அடையாதபடி செய்யவும் கர்த்தர் நமக்காக காத்திருக்கிறார். உதவிக்கு அவரை மட்டுமே நம் கண்கள் நோக்கி இருக்கட்டும். ஆமேன்.